ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vaansiragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே ஃபேமஸான pillayarpatti kolukattai எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்டிலையும் விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச இந்த கொழுக்கட்டையை செஞ்சு அசத்துங்க. ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இப்போ தான் நம்மளோட vaansiragugal channel first time பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இது மாதிரியான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். கூடவே கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு இப்போ இது ரெண்டையும் நல்லா தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கலாம். 1க்கு 2 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நல்லா அரிசி எல்லாத்தையுமே கையாலே பனைஞ்சு விட்டு அலசி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நல்லா அலசினதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரிசியும் பருப்பும் ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தண்ணி சேர்த்துட்டு இதை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி 1 ஹவருக்கு ஊற விட்டுருங்க. ஸோ 1 ஹவருக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அரிசியும் பருப்பும் இந்த அளவுக்கு ஊறி சூப்பராக வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கும். இப்போ இதில் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு கையில் ஒட்டுற பதத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா காய வச்சிடலாம். ஃபேன் காற்றுலேயே காய வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் போட்டு நம்ம அந்த அரிசியும் பருப்பையும் நிறம் மாறாத அளவுக்கு நல்லா வந்து வறுத்து விட்டுறலாம். தண்ணி எல்லாமே போய் அரிசி எல்லாமே நல்லா உதிரி உதிரியாக இந்த அளவுக்கு வந்துடணும். ஸோ இப்போ இதை நல்லா வந்து ஆற வச்சிடலாம். இப்போ இது ஆறுறதுக்குள்ளேயே நம்ம வெள்ளைப்பாகு கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு உடச்ச வெல்லம் வந்து எடுத்துக்கலாம். அந்த மெஷரிங் கப்லேயே தான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக இந்த கரைசல் செய்கிறதுக்கு தண்ணி வந்து 1க்கு 3ன்ற அளவில் 3 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இனிப்பு வந்து இன்னுமே உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா 1க்கு 2 கப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 எடுத்திருக்கேன். இதுவே வந்து மீடியமாக சூப்பராக இருக்குது. இப்போ இந்த வெல்லம் எல்லாமே கரையிற வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுறலாம். இப்போ நம்மளுக்கு அரிசியும் பருப்பும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக ரவை பதத்துக்கு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இது வந்து எந்த பதத்துக்கு இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப பவுட்ராகவும் ஆக்கிட வேண்டாம், ரொம்ப வந்து கொர கொரப்பாகவும் அரைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும் கொழுக்கட்டை. இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு இப்போ வெல்லம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா கரைஞ்சி வந்திருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு பேனில் நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த இதில் வந்து நெய்யில் நம்ம வறுத்து சேர்க்கும் போது நம்மளுக்கு கொழுக்கட்டை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக மணமாக சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் ஒரு 2 ஸ்பூன் நெய்யில் இந்த இதை வறுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொழுக்கட்டை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு மணத்தில் இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே உதிரி உதிரியாக சூப்பராக வறுபட்டு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகை வந்து இது கூடவே வந்து சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வெள்ளை கரைசலும் கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். இந்த அரிசியும் பருப்பும் வந்து நம்மளுக்கு வறுத்து விட்டதுனால கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். அதனால் கட்டி எதுவும் படாது. நீங்கள் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக சாஃப்டாக வந்து கிடச்சிடும். ஸோ கை மட்டும் விட்டுறாதீங்க.
அந்த மாதிரி கிண்டணும் அப்படின்னா நம்மளுக்கு கட்டி எதுவும் விழாது. ஸோ இப்போ நம்ம வந்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண 2 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு தண்ணி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இஞ்சி இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஸோ 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம வந்து எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுறலாம். ஆனால் நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, அடிக்கடி இடையில வந்து கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு அடி பிடிக்காமல் சூப்பராக இந்த பதத்துக்கு வெந்து வந்துடும். ஸோ பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வாயில் வச்சாலே கரையக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஸோ குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூட 1 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம், இன்னுமே டேஸ்ட் அருமையாக இருக்கிறதுக்கு. ஸோ அடுத்து கொஞ்சம் மணமாக இருக்கிறதுக்கு 3 ஏலக்காயை நல்லா பொடிச்சு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுறலாம். ஸோ இப்போ இதுக்கப்புறம் நம்ம 1 நிமிஷத்துக்கு மட்டும் இதை மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக வந்து வந்துடும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் லிக்யூடாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ஆற விட்டோம் அப்படின்னா ரொம்பவே இறுக்கமாக சூப்பராக நம்மளுக்கு வந்து வந்துடும். அதனால் ரொம்ப வந்து ஆற விட்டுறாதீங்க. ஒரு நிமிஷம் நம்ம கிண்டினதுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சதுக்கப்புறம் ரொம்ப ஆற விட்டுறாமல் கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் மட்டும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம கொழுக்கட்டை மோல்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நெய் தடவும் போது நம்மளுக்கு கொழுக்கட்டை வந்து ஒட்டாமல் வரும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா உருண்டையாக கொழுக்கட்டை மாவை வந்து எடுத்துகிட்டு நம்ம அதில் ஃபில் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான அச்சில் அழகாக வந்து இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்டிலையும் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். இப்போ மாவு நல்லா ஃபில் பண்ணதுக்கப்புறமா நம்ம அந்த மோல்டை வந்து 2 பக்கமுமே ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு மெதுவாக எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான அச்சில் அழகாக வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதே மாதிரி நம்ம எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு தடவையும் நெய் தடவணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒரு தடவை நெய் அப்ளை பண்ணோம் அப்படின்னா அதில் 4லேருந்து 5 கொழுக்கட்டை ஒட்டாமல் அழகாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எல்லா கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டை எல்லாத்தையுமே நம்ம வந்து வச்சுக்கிடலாம். இதில் வந்து நான் இன்றைக்கி 7 கொழுக்கட்டை தான் வச்சுருக்கேன் வீடியோக்காக. நீங்கள் வந்து ஒரே டைம்லேயே ஒரு 10லேருந்து 15 கொழுக்கட்டை கூட வச்சு அழகாக வந்து வேக விட்டு எடுத்துடலாம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் வேக விட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பர் சாஃப்டான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச இந்த கொழுக்கட்டையை செஞ்சு அசத்துங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட vaansiragugal சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.